சாஸ்திரம் – ஓர் அறிவியல் பார்வை. Vastu Shastra explained scientifically in Tamil. நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த வாஸ்து சாஸ்திரம் இது வெறும் மூடநம்பிக்கை அல்ல. ஒவ்வொரு விதியும் ஒரு அறிவியல் அடிப்படையை கொண்டது. இன்று அதில் ஒரு சிலவற்றினை அறிவியல் பார்வையில் பார்ப்போம். Welcome to my channel Fly in Physics. Vastu சாஸ்திரம் என்றால் என்ன? வாஸ்து சாஸ்திரம் என்பது நாம் வாழும் இடம், அது வீடு அல்லது அலுவலகமாக இருக்கலாம், இதனை இயற்கையின் ஆற்றல்களுடன் சமநிலை அடைய உதவும் ஒரு பழமையான இந்திய அறிவியல். இது பஞ்சபூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு மற்றும் ஆகாயம் இவற்றின் சமநிலையை கவனிக்கும். வாஸ்து குறிப்பு: வீட்டின் கிழக்கு திசை திறந்திருக்க வேண்டும். இதன் அறிவியல் விளக்கம். இது ஏன் முக்கியம் தெரியுமா? காலை நேர சூரிய ஒளி, குறிப்பாக 6 முதல் 8 மணி வரை அல்ட்ரா வயோலட் ரேடியேஷன் அளவு குறைவாகவும் வைட்டாமின் டி அளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த ஒளி வீட்டுக்குள் நுழைந்தால் காற்றில் உள்ள பாக்டீரியாக்கள் அழிகின்றன. வீடு ஈரப்பதம் இல்லாமல் சுத்தமாக இருக்கும். நம் உடல் மனநிலை புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இதனால் வீட்டில் ஆரோக்கியமான சூழல் நிலை நிறுத்தப்படுகிறது. வாஸ்து குறிப்பு: ஒரு வீட்டில் வடகிழக்கில் நார்த் ஈஸ்ட் ஜன்னல் இருக்க வேண்டும். தென்மேற்கில் சவுத் வெஸ்ட் அதிக திறப்புகள் இருக்கக்கூடாது. இதன் அறிவியல் விளக்கம்: இந்தியா வடக்கு கோளத்தில் நார்தன் ஹெமிஸ்பேர் உள்ளது. அதனால் காலை சூரியன் கிழக்கில் உதித்து வடக்கை நோக்கி சாய்ந்து எழுகிறது. இதனால் வடகிழக்கு திசைதான் நாள் தொடக்கத்தில் மிகவும் ஆரோக்கியமான மென்மையான சூரிய ஒளியை பெறும் பகுதி. அந்த ஒளி வீட்டுக்குள் நுழையும் போது காற்று தூய்மையாகும், ஈரப்பதம் குறையும். அதனால் வடகிழக்கில் ஜன்னல் வைத்தால் வீட்டுக்குள் இயற்கை ஒளி மற்றும் சுத்தமான காற்று நன்றாகச் சுழலும். வெப்ப ஆற்றல் சமநிலை. தென்மேற்கு திசை நாளின் பிற்பகுதியில் 12 மணிக்கு பிறகு அதிக சூரிய வெப்பத்தை பெறும் திசை. அந்த திசையில் ஜன்னல்கள் இருந்தால் வெப்பம் நேரடியாக வீட்டுக்குள் புகும். அறை சூடாகிவிடும். குளிரூட்டும் ஃபேன் ஏசி தேவையும் அதிகரிக்கும். அதனால் தென்மேற்கில் ஜன்னல் குறைவாக இருக்க வேண்டும். இதுவே வாஸ்துவின் அறிவியல் அடிப்படை. இயற்கையுடன் இணைந்து வாழ்வது. இவ்வாறு வாஸ்து விதிகள் வெறும் மூடநம்பிக்கையல்ல, அவை இயற்கையுடன் இணைந்து வாழ உதவும் அறிவியல் வழிமுறைகள். நம் முன்னோர்கள் அந்த காலத்தில் அறிவியலை வாழ்வில் கலந்தனர். அதுவே வாஸ்து சாஸ்திரம்.
அடுத்த முறை யாராவது வாஸ்து அவசியமா என்று கேட்டால் நம் பதில் ஆம், அது அறிவியலோடு கூடிய வாழ்வியல் என்பதே. அதே நேரத்தில் எதையும் வியாபாரம் ஆக்கப்பட்ட இந்த உலகில் கிழக்கு மற்றும் வடக்கு வாசல் வீடுதான் சிறந்தது. இதனால் குடும்ப தலைவருக்கு ஆகாது எனக் கூறும் இக்கால வாஸ்து அவசியமற்றது.
According to Vastu Shastra, only Vastu Shastra, only.
இதனால் பணம் மற்றும் குடும்ப நிம்மதியை இழந்தவர்கள் ஏராளம். இதற்கெல்லாம் தவறான புரிதலே காரணம். இயற்கையை மதிப்போம், அறிவியலை பின்பற்றுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், மேலும் இப்படியான அறிவியல் விளக்க வீடியோக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் இது போன்ற மூட நம்பிக்கையை ஒழித்து அதன் பின் உள்ள அறிவியல் உண்மைகளை ஏன், எதற்கு, எப்படி என ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள உதவும் பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.